Smart ஆ இருக்கவங்களுக்கு பிடிக்குமா? அப்போ இந்த காம்பினேஷனை ட்ரை பண்ணி பாருங்க. நம்மள பலருக்கும் intuition ஃபாலோ பண்ணும்போது logic mind சொல்றத கேட்கலாமா வேண்டாமான்ற டவுட் இருக்கும். அதுக்கான ஆன்சர் தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ உங்களுக்காக. மீராக்கு café ஸ்டார்ட் பண்ண ரொம்ப நாளா ஆசை. என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது என்ன பண்ணலாம், எப்படி ஆரம்பிக்கலாங்கிற மாதிரியான பல கொஷின்ஸ் அவளுக்குள்ள இருக்கு. அவ ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகாம, ஓவர் திங்க் பண்ணாம, டைரக்டா ஆக்ஷனுக்கும் இறங்காம கொஞ்சம் வெயிட் பண்றா. மீரா அவளுடைய டே டு டே ஆக்டிவிட்டிஸா பண்ணிட்டு இருக்கும்போது அன்னைக்கு அவளுக்கு வாக்கிங் போயிட்டு இருக்கும் போதான ஒரு சின்ன intuition வருது. ஒரு பிளேஸ் பாக்குறா. அந்த பிளேஸை பார்த்தோன்னே இந்த இடத்துல café ஸ்டார்ட் பண்ணா நல்லா ஒர்க் ஆகும், success ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன தாட். அவளோட இன்னர் வாய்ஸை கேட்டுட்டு மீரா ஒரு செகண்ட் யோசிக்கிறா. ஓகே, இந்த வந்து நோட் பண்ணி வச்சுக்கலான்னு அவ ஜஸ்ட் எதுவுமே பண்ணல, ரிலாக்ஸ்டா. நெக்ஸ்ட் அவளுடைய லாஜிக்கல் mind நிறைய விஷயங்கள் சொல்லுது. café ஸ்டார்ட் பண்ணுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அங்க இருக்கிற மக்களுக்கு என்ன பிடிக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த ஏரியால நல்லா சேல் ஆகும், அவளுடைய சேல்ஸ், எக்ஸ்பென்சஸ், ரெண்ட் எல்லாமே அவ நோட் பண்ணி தான் ஆகணும். ஸோ கொஞ்சம் பொறுமையா வெயிட் பண்றா, டைம் எடுத்துக்கிறா. ஒன் மந்த்ல எல்லா தேவையான எல்லா விஷயங்களையுமே அவ டேட்டாஸ் வந்து கலெக்ட் பண்ணிக்கிறா. அந்த ரிசர்ச் ப்ராசஸும் முடிஞ்சு போயிடுது. ஃபைனலி கெஃபேவும் ஸ்டார்ட் பண்ணிடுறா. நல்ல சக்ஸஸும் ஆயிடுது. அந்த café நல்லா ரீச் ஆகணும்னே அவளுக்கான ஒரு தாட்டை, நம்ம அன்னைக்கு அந்த நம்மளோட இன்னர் வாய்ஸை கேட்காம விட்டுருந்தா, அதை ஃபாலோ பண்ணாம விட்டுருந்தோம்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு. அப்போ அவ ஃப்ரெண்ட் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவ ஃப்ரெண்ட் கேட்கிறா, நீ உள்ளுணர்வு சொன்னதை மட்டும் ஃபாலோ பண்ணியா இல்லை என்ன பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த டாக்ல சொல்றா, இல்லை நான் என்னுடைய இன்ட்யூஷனை என்னோட ஹெல்ப்புக்கு எடுத்துக்கிட்டேன். என்னோட inner voice சொன்ன அந்த பாயிண்ட்டுக்கான லாஜிக்கல் mind கிட்ட நிறைய கொஷின்ஸ் இருந்தது. அதுக்கான ஆன்சர்ஸை நான் ஒவ்வொன்றா கொடுக்க கொடுக்க ஸோ அது ரெண்டுமே combine ஆகி எனக்கு நல்ல ரீச் கொடுத்தது அப்படின்னு சொல்லி சொல்றா. இந்த இடத்துல எதுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ்குள்ள இந்த டாக் வந்ததுன்னு கேட்குறீங்கன்னா, அவ சக்ஸஸ்க்கான முக்கியமான ரீசன் இதுவும் ஒன்று தான். ஸோ நம்மள பலருக்கும் நிறைய விஷயங்கள் டவுட்ஸில் இருக்கும்போது உங்கள் inner voice சொல்கிறதுக்கு உங்களுடைய லாஜிக்கல் mind என்ன மாதிரியான கொஷின்ஸ் கேட்குதோ அதை ஒன் செகண்ட் பாஸ் பண்ணிட்டு அதுக்கான ஆன்சர்ஸை கொடுக்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்களுடைய லைஃபும் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ what, how அப்படிங்கிற கொஷினுக்கான ஆன்சர்ஸ் தான் இந்த இன்ட்யூஷனும் லாஜிக்கல் மைண்டோட காம்பினேஷன். இந்த காம்பினேஷனை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் லைஃப்பில் என்ன சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you so much for வாட்சிங். Thank you.